Hi friends, the short video on what happened in uh, Nagpur. இப்போ நியூஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய வயலன்ஸ் நடந்திருக்கு நாக்பூரில். இப்போ சமீபத்தில் என்ன காரணம்னு பார்த்தோம்னா வந்து சமீபத்தில் சாவான படம் வந்து ரிலீஸ் ஆச்சு ஹிந்தியில். அந்த படம் அந்த படம் என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா வந்து சத்ரபதி சிவாஜி மகாராஜாவோட பையன் வந்து சாம்பாஜி, அவரை வந்து அவுரங்கசீப் அப்படிங்கிற கடைசி முகல் எம்பரர் வந்து பிடிச்சிடுறாரு. பிடிச்சிட்டு கொன்னுடுறாரு. மதம் மாற இல்லாட்டி கொன்னுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த படம் வந்து வந்த அப்புறமாவே நீங்கள் கவனிச்சிங்கன்னா வந்து நிறையா வந்து மக்களோட ஒரு இமோஷன்ஸ் வந்து நிறையா ட்ரிகர் ஆகிருக்கு. ஸோ அதனாலே வந்து பார்த்தோம்னா வந்து விஸ்வ இந்து பரிஷத் அவங்க வந்து குரூப் வந்து ஒரு இது பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு ஊர்வலம் போயிட்டு மாதிரி அவுரங்கசீப்போட சமாதியை வந்து அங்கே அவுரங்காபாத்தில் இருக்குது, மகாராஷ்டிராவில். அதை வந்து இது பண்ணணும், ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு போராட்டம் நடத்தியிருக்காங்க. முஸ்லீம்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலர் வந்து அவங்களுக்கு வந்து ப பிடிச்ச கலரு, அதில் வந்து சும்மா எரிச்சிருக்காங்க. பட் என்ன ரூமர் என்ன கிளம்பி போயிருக்குன்னு பார்த்தோம்னா அதில் வந்து இதெல்லாம் இருக்குது, குரான் இருக்கிற வாசகங்கள்லாம் இருந்திருக்கு, அதனால் அதை எரிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு ரூமர் கிளம்பியிருக்கு. மெயினாக ப்ராப்ளமே என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி இந்த ரூமர் மாங்கர்ஸ் தான் வந்து ஜாஸ்தி நம்ம ஊரில். ஏதாவது ஒரு பொய் வதந்தியை பரப்பி கலவரம் ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் ஒரு காரணம். ஸோ அதை வந்து கேள்விப்பட்டு இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே இன்னொரு குரூப்லேருந்து இஸ்லாமிய சமூக குரூப் வந்து சேர்ந்து கலவரம் பண்ணி இந்து மக்கள் இருந்த இடத்துல போய் கல்லை விட்டு எரிஞ்சு கார்லாம் எரித்து பெரிய கலவரம் ஆயிருக்கு. இது பார்த்தோம்னா இந்த முளையிலே வந்து கிள்ளி எரிஞ்சிருக்கணும் மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டும் சரி இதுவும் சரி. ஆனால் இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வரும் அப்படின்றதே இவங்க கணிச்சிருக்கணும்னு நமக்கு தோணுது. ரெண்டு பக்கமுமே தப்பு இருக்குது. ஸோ டெஃப் டெஃபினட்டாக வந்து ஏதோ லா வந்து ஒரு பெரிய அளவாக வந்து கொண்டு போகக்கூடாதுங்கிறது தான் எல்லாருக்குமே ஒரு கன்சர்னாக இருக்குது. ஏன்னா இப்போ குளோபல் பாலிடிக்ஸ் வந்து பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது இப்போ. ஸோ இப்போ இந்தியாவிலே வந்து பார்த்தோம்னா வந்து பெரிய அளவில் வயலன்ஸ்லாம் கவனம் இல்லாமல் மக்களுக்கு வந்து அமைதியாக இருக்காங்க ஓரளவுக்கு. இன்னொன்று கவனிச்சிங்கன்னா வந்து every fourth Muslim in India is in யூபிம்பாங்க, உத்தரப்பிரதேஷில் இருப்பாங்கம்பாங்க. அங்கேயே வந்து பார்த்தோம்னா நம்ம இவர் யோகி வந்து அமைதியாக அமைதி இது பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர் பெரிய சவாலோட தான் வந்து அமைதி காத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து பெரிய மாதிரி வயலன்ஸ் மாதிரிலாம் வந்தது அப்படின்னா வந்து நாட்டுக்கும் வந்து கெட்ட பேர் தான் ஏற்படும். ஸோ இதில் வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி இந்த ஊர்வலம் வந்து vhp ஊர்வலம் போய் ஒரு அமைதியாக போக விட்டுருக்கணும். அட்லீஸ்ட் இந்த ரூமரை வந்து பரமாக விட்டுருக்கணும். பட் என்ன குற்றச்சாட்டு மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் போலீஸ் கூப்பிட்டோம், போலீஸ் வரவே இல்லை, வந்து எல்லாம் மாப்லாம் வந்து இது பண்ணி கலவரம் பண்ணிவிட்டு எல்லாம் எரிச்சு போன அப்புறம் தான் வந்து போலீஸ் வந்தாங்க. நமக்கு வழக்கமாக நம்ம சினிமாவில் பார்க்குற மாதிரி தான் இருக்குது, எல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் வருவாங்க அப்படிங்கிற ஒரு பக்கம் குற்றச்சாட்டு இருக்கலாம். பட் இந்த விஷயம் வந்து பெரிய அளவு வெடிக்காமல் இருக்கணும். ஏன்னா மகாராஷ்டிரா வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து சிவரா சிவாஜி மகாராஜ் தான் வந்து பெரிய கடவுள் அவங்களுக்கு வந்து. ஏன்னா அவங்களுக்கு மெயினாக வந்து அவங்க என்ன ஒரு எப்பவுமே அவுரங்கசீப்புக்கு மேலே ஆத்திரம் என்னென்னா அப்படின்னா வந்து சிவாஜி மகாராஜ் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய கடவுள் மாதிரின்ற போது அவர் பையன் வந்து சாம்பாஜியை வந்து பிடிச்சி கொன்று அவனை வந்து மதம் மாறி இல்லாட்டி கொன்னுடுறேன் அப்படின்னு அவுரங்கசீப் பண்ணதான் மக்களுக்கு வந்து ஒரு பெரிய தீராத வடு இருக்குது மக்கள். நானே பார்த்துருக்கேன். ஸோ டெஃபினட் அவுரங்கசீப் வந்து ரொம்ப ஒரு ஹேட்டட் பொலிட்டிஷியன், அரசர் தான் மகாராஷ்டிராவை பொறுத்தவரை. அதனால் வந்து இது மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து பெருசாக கலவரம் ஆகாமல் காப்பாற்றப்பட வேண்டியது அரசாங்கத்தோட கடமை. ஸோ பிஜேபிக்கு வந்து ஒரு பெரிய சவால் வந்து காத்திருக்கு. இதை இதே விஷயத்தை வச்சு எல்லா ஊர்லேயும் வந்து கலவரம் பண்ணுவாங்க. அதை பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட வந்து ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா மோடிக்கு வந்து ஏகப்பட்ட சவால்கள்லாம் வெளில காத்திருக்கு. இப்போ தான் வந்து பலுச்சிஸ்தானில் இது பண்ண பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து இந்தியாவோட இமேஜ் வந்து ஏறிக்கிட்டு இருக்குது. அப்படின்னும் போது இந்த மாதிரி கலவரங்கள்லாம் வந்து சீக்கிரமாக வந்து அடக்கி ஒரு லா அண்ட் ஆர்டரை வந்து இது பண்ண வேண்டியது வந்து பிஜேபிக்கு ஒரு பெரிய சவால் தான். அதை பண்ணுவாங்க. நம்மளாம் ஃபட்னாவிஸ்க்கு நம்மளுடைய எதிர்பார்ப்பாக தான். வாழ்த்துக்கள் அவருக்கு பண்ணணும் இதை.
வணக்கங்க. இப்போ நாம இருக்கிற இந்த மைதானம் இருக்க, இது வந்து மதுரையில தோப்பூர் பக்கத்துல இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற மைதானம். இருநூத்தி இருபது ஏக்கர். இங்கதான் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் சதுர அடியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது. இதைத்தான் தாமதமா பண்றாங்க, எய்ம்ஸ் தர்றேன்னு ஏமாத்திட்டாங்க, அங்கே ஒண்ணுமே இல்லை, எந்த வேலையும் நடக்கலன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே, அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற வழியில ஐயா நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இங்க பாருங்க அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள இதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்று ஒரு லட்சம் சதுர அடிகளுக்கு மேல கட்டுமான பணிகள் உடனடியாக நிறைவு பெறும். அதுல பாத்தீங்கன்னா நர்சிங் கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி, administrative block, inpatient, out patient இப்படி எல்லாம் இங்க பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா அற்புதமா இருக்கு. நிறைய லேபர் வேலை செய்றாங்க. இங்கேயும் பாருங்க, நிறைய லேபர் குவார்டர்ஸ் கட்டியிருக்காங்க. தொழிலாளர்கள் அங்கே தங்கியிருக்கிறாங்க. அவங்களாம் இவங்கெல்லாம் ஷிஃப்ட்ல வேலை செய்யறவங்க இங்க இருக்கிறாங்க. இங்க ராட்சச எந்திரங்கள் வேலை செய்து ஒரு பக்கம் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. இதை பார்வையிடுறதுக்குன்னு எல்என்டி நிறுவனம் தான் இந்த இதை வந்து கட்டுறாங்க. எல்என்டி நிறுவனம்ன்றது இந்தியா முழுக்க உள்ள எய்ம்ஸை எல்என்டி நிறுவனம் தான் அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. இந்திய இராணுவத்துல சூப்பரண்டிங் இன்ஜினியரா இருக்கிற அலோக் செர்வானி அப்படிங்கிறவர் தான் அதுக்கு சூப்பரண்டிங் இன்ஜினியரா இருந்து இந்த பணிகளை எல்லாம் மேற்பார்வையிடுறாரு. அவர் லெப்டினன்ட் கர்னல் ரேங்க்ல இருக்கக்கூடியவராக இருக்கார். அவரையும் இப்ப சந்திச்சுட்டு தான் வந்தோம். அதனால அற்புதமா இங்க பணி நடந்துட்டு இருக்கு. இதுல எந்த விதமான தாமதமும் இல்லை. நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு, குறிப்பா மதுரைக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய நன்கொடை இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை. இது கட்டி முடித்து இங்கே வரும்போது ஒட்டுமொத்த மதுரையினுடைய முகமே மாறிவிடும். The face of the Madurai அப்படின்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி மதுரையே மாறிடும். மதுரையினுடைய பொருளாதாரம் உச்சத்துக்கு போயிடும். இங்கே வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தினசரி வேற வேற மாநிலங்கள்லேருந்து மாவட்டங்கள்லேருந்து உயர்தரமான சிகிச்சை பெறுவதற்கு இங்கே வருவாங்க. மதுரையே ஒரு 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 பேர் சொல்லும்படியான ஒரு இந்தியாவிலே பேர் சொல்லும்படியான ஒரு நகரமாக மாறிவிடும். தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் தான் அந்த எய்ம்ஸு. இது சுற்றிலும் பாருங்க, காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. இரநூத்தி இருபது ஏக்கருக்கும் காம்பவுண்ட் வால் கட்டியாச்சு. கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் நீளம், எல்லா பக்கமும் சேர்த்தா மூணு கிலோமீட்டர் மேலே வரும்னு சொல்றாங்க. அவ்வளோ கட்டியாச்சு. அதனால இங்கேருந்து யாரும் ஒரு செங்கல் கூட இனிமேல் திருடவும் முடியாது. கம்ப்ளீட்டாக அதெல்லாம் கட்டியாச்சு. அது காரணமே ஒரு செங்கல் கூட திருடு போயிடக்கூடாதுன்றதுனால எல்லா காம்பவுண்ட் வாலும் கட்டிட்டாங்க. இதை இந்த இடத்த பார்வையிட வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன், பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காணொலி காட்சியின் மூலமாக ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி. மிக விரைவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இது மதுரையில் திறக்கப்படும். திறப்பு விழாவும் ஐயா மோடி அவர்களே வந்து திறந்து வைப்பார். நன்றி, வணக்கம். வணக்கங்க. இப்போ நாம இருக்கிற இந்த மைதானம் இருக்க, இது வந்து மதுரையில தோப்பூர் பக்கத்துல இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற மைதானம். இருநூத்தி இருபது ஏக்கர். இங்கதான் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் சதுர அடியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது. இதைத்தான் தாமதமா பண்றாங்க, எய்ம்ஸ் தர்றேன்னு ஏமாத்திட்டாங்க, அங்கே ஒண்ணுமே இல்லை, எந்த வேலையும் நடக்கலன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே, அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற வழியில.